இந்த வருடம் நாம் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடையப் போகிறது. காலபுருஷ தத்துவத்திலே மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது நமது மிதுன ராசி. நீங்கள் தியானம் செய்ய துவங்கினாலே உங்கள் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய சனீஸ்வரரின் தோஷங்கள் உடனே அகலத் துவங்கிடும். ரமண மகரிஷியின் ஒரு புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புகைப்படத்திற்கு இந்த வருடம் உங்களால் ஆன வகையிலே ஏதோ ஒரு மலர்களை தூவி வீட்டிலே தியானம் செய்ய துவங்குங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. வீட்டிலே முருகன் பாடிக்கொண்டிருந்தார். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. திடீர்னு அவங்க மிஸ்ஸஸ் வராங்க. சம்சாரம் அது மின்சாரம் என்பது அறிந்தது தானே. உடனே கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலும் இதையே பண்ணிட்டு இருக்கீங்க, குருநாதர் அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவன் சொல்ல சொன்னார்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்க இப்படியே ஓடிரும் போல இருக்குங்களே அப்படின்னார். அப்பொழுது சொன்னார், ஒவ்வொரு எண்களுக்கும் ஒரு தன்மை உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா என்னங்க? ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு is equal to ஒன்பது அப்படின்னு அர்த்தம். ஒன்பதுன்னா செவ்வாய் அப்படின்னு அர்த்தம். இந்த செவ்வாய் என்பது நிலத்துக்கான காரகத்துவம், முருகனை குறிக்கக்கூடியது, அங்காரகனை குறிக்கக்கூடியது, அங்கத்துக்கு காரகனாக இருக்கக்கூடியதை குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாயின் தன்மையாகவே விளங்கக்கூடியவர் யார்? நமது ரமண மகரிஷி. அனல் என நின்ற அண்ணாமலையார் அப்படின்னு சொல்றோம். இந்த அனல் என்று நின்ற அண்ணாமலையார் யார் என்று சொன்னால், காலத்தை கடந்து ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக விற்றிருக்கக்கூடிய அந்த சிவன். அந்த சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற்றவர் இந்த ரமண மகரிஷி. ஏங்க, அவர் ரொம்ப வருஷமா அங்கதாங்க அவர் ஆசிரமம் இருக்கு. இந்த வருஷம் அவர் வழிபாட்டிற்கான சிறப்பு காரணங்கள் என்ன? இந்த வருடம் நாம் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடையப் போகிறது. அந்த வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு அதிவேகமாக அதிசாரமாக எங்க வர்றாருன்னா மிதுனத்துக்கு வரப்போகிறார். மிதுனத்திற்கு வரும்பொழுது மிதுனம் என்பது கம்யூனிகேஷனை குறிக்கும், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை குறிக்கும், பங்குச்சந்தைகளை குறிக்கும். அப்போது காலபுருஷ தத்துவத்திலே மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது நமது மிதுன ராசி. மிதுன ராசியிலே அவதரித்த குரு என்று சொல்லக்கூடியவர் ரமண மகரிஷி. இப்போ குரு எங்கெங்க வரப்போறாரு? மிதுனத்துக்கு வரப்போகிறார். அப்போது ஒரு விஷயத்துல தன்னுடைய வீட்டையே பார்க்கவும் போகிறார். தனுசு ராசியை பார்க்க போகிறார். தனுசு என்று சொல்லக்கூடியது என்னங்க? பாதி மனிதன் பாதி மிருகம். மனிதன் பாதி மிருகம் பாதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி தனுசோட ஒரிஜினல் சிம்பிள் என்னன்னா பாதி மிருகம் இருக்கும், பாதி மனிதன் இருப்பான். அவன் கையில் வில்லு அம்பு இருக்கும். சரி, ஒரு குரு அப்படின்னா என்னங்க? ஒரு சித்தாந்தத்தை சொல்ல போகிறார், இருளை நீக்கப் போகிறார். ஒரு நூறு வருடம் ஆனதற்கு பின் அந்த சித்தாந்தமே சரியா தவறான்னு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்க போறாங்க. இதுதான் குரு சொல்லக்கூடியது. அப்போ குரு தன் ராசியை பார்க்க போகிறார். குரு என்பது மஞ்சளை குறிக்கும், குரு என்பது தங்கத்தை குறிக்கும். தங்கத்தோட விலை ஏறிட்டே இருக்குங்க. இதுதான் குருவை சொல்லக்கூடியது. அப்போ மீனம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய ராசியிலே இந்த வருடம் பல கிரகங்களின் சேர்க்கை. எப்பவுமே ஜோதிடம் சொல்றோம், வாஸ்துன்னு சொல்கிறோம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், வெளிநாட்டில் எல்லா வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவன் பொருளாதாரத்திலே நன்றாகத்தான் இருக்கிறான். இங்கே ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எனினும் பொருளாதாரத்தில் என்னதான் பண்ணாலும் ஏதோ ஒரு வாஸ்துவிலே குறைபாடு, ஏதோ தட்டுப்பாடுகள்ன்றான். காரணம் என்னன்னா, ஒரு நாட்டிற்கும் வாஸ்து உண்டு, ஒரு கிராமத்திற்கும் வாஸ்து உண்டு. அது வீட்டின் வாஸ்துவை விட அதிகமாக ஒரு பிரதிபலிப்பை தரும். இது போன்ற சூழ்நிலையிலே குரு எந்த கட்டத்தில் செல்ல போகிறதோ அந்த கட்டத்திற்குரிய மகானை வழிபடத் துவங்கினால் அதுக்கான பாதிப்பு மிக மிக குறைவாக இருக்கும், நற்பலன்களை அதிகம் தரும் என்பது அனுபவம். இப்போ குரு எங்கெங்க வரப்போறாரு? மிதுன ராசிக்கு வரப்போறார். அதில் அவதரித்த மகான் யார்? ரமண மகரிஷி. அப்போ இந்த ரமண மகரிஷியோட வாழ்க்கையில பல்வேறு விஷயங்கள் நமக்கு எண்களின் சிறப்பை சொல்கிறது. ரமண மகரிஷி பிறந்தது முதலே இயல்பாக ஞான நிலையில் இருந்தவர்தான். எனினும் அவரது பதினேழாவது வயதிலே, பதினேழாவது வயது என்று சொன்னால் one plus seven is equal to eight, eight எட்டாம் நம்பர் சனீஸ்வரரின் எண், ஞானத்தை தவத்தை குறிக்கக்கூடியது. அவருக்கு ஒரு நாள் இந்த மரணம் என்றால் என்ன என்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. மறு ரணம் என்று சொல்லக்கூடிய மரணத்தின் மீது அவரது எண்ணம் செல்ல துவங்குகிறது. உங்கள் சந்திரன் என்று சொல்லக்கூடியது எங்கே செல்கிறதோ, அதனால தான் நம்ம சொல்கிறோம் சந்திராஷ்டமத்தன்னைக்கெல்லாம் நீங்கள் சற்று கவனமாக இருக்கணும்லாம் சொல்கிறானே. காரணம் என்ன? எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். அப்போது நம்ம எண்ணங்கள் மறைவை பற்றி சிந்திக்கும் பொழுதே மீண்டும் எழுச்சி அடையும் என்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. அப்போ சந்திராஷ்டமம்னா டோட்டலாக கெடுதல்னு கிடையாது. அப்பொழுது அவருக்கு ஒரு சந்திராஷ்டம நன்னாளிலே மரணம் என்பதின் எண்ணம் ஏற்படுகிறது. தன் உடலை கிடத்தி பார்க்கிறார். கிடத்தி பார்த்து அந்த அனுபவத்திற்குள் செல்கிறார். அவர் அண்ணன் ஐந்து ரூபாய் அவருக்கு தருகிறார். ஐந்து என்றால் எதை குறிக்கக்கூடியது? புதனை குறிக்கக்கூடியது. அந்த ஐந்து ரூபாவிலே மூன்று ரூபாயை மட்டும் எடுத்துக்கொள்கிறார். மூன்று என்று சொல்லக்கூடிய எண் குரு என்று சொல்லக்கூடிய ஞானத்தை குறிக்கக்கூடியது. எடுத்துக்கொண்டு மீதி இரண்டு ரூபாயை வைத்து விடுகிறார். இரண்டு என்று சொன்னால் சந்திரன், உங்களுடைய எமோஷன்ஸை குறிக்கக்கூடியது. ஞானிகளின் செயல்பாட்டிலே மேலோட்டமாக பார்த்தால் ஏதோ அவர்கள் ஏதோ தெரியாமல் செய்கிறாங்கன்னு இருக்கும். ஆனால் உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா அதில் ஒரு பெரிய ஆழ்ந்த நுண்பொருள் இருக்கும். இதை செய்துவிட்டு திருச்சுழி என்ற அந்த கிராமத்தில் பிறந்த அந்த மகான் அங்கிருந்து கிளம்பி திரு அண்ணாமலைக்கு செல்கிறார். திருச்சுழி என்று சொன்னால் யோசிச்சு பாருங்களேன், எல்லா பிள்ளையார் சுழின்னு சொல்கிறோம். அவர் ஆரம்பித்தது திருச்சுழி. அங்கிருந்து திரு அண்ணாமலைக்கு செல்கிறார். இருப்பதிலேயே மிகவும் சிக்கலான கேள்வி நான் யார் என்பதுதான். இந்த நான் யார் என்று சிந்திக்க துவங்கிவிட்டாலே மற்ற சோதனைகள் ஜாதகத்திலே குறைய துவங்கும். நிறைய பேர் தியானம்னா கண்ணை மூடிட்டு சும்மா டெய்லி பதினஞ்சு நிமிஷம் டயத்தை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் தியானம் செய்ய துவங்கினாலே உங்கள் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய சனீஸ்வரரின் தோஷங்கள் உடனே அகலத் துவங்கிடும். சனீஸ்வரர்னா என்னங்க? டு ஸ்லோ டவுன், அமைதியாவது, தவம் செய்வதுன்னு. சனீஸ்வரர் அமைதியாகிவிட்டாலே அவரது இரு கரங்களாக செயல்படக்கூடிய ராகு மற்றும் கேது என்று சொல்லக்கூடிய அதிக ஆசை மற்றும் பற்றற்ற தன்மை என்பதும் நம்மை தொல்லை செய்யாது. இது அடியேன் கருத்து மட்டும் இல்லைங்க, லால் கிதாப் என்று சொல்லக்கூடிய உருது மொழி ஜோதிடத்தின் அடிப்படை கருத்து. அப்போ என்னன்னாங்க, தியானம் செய்ய துவங்குகிறார். அவ்வாறு தியானம் செய்ய துவங்கும் பொழுது அவர் எழுதிய புத்தகத்தின் பேர் ஹூ ஆம் ஐ. ஹூ என்றால் மூன்று எழுத்து. நீங்கள் யோசித்து பாருங்களேன், மூன்று எடுத்தவுடன் ஞானத்தின் பாதையில் வருகிறீர்கள். நீங்கள் இருக்கீங்க, உங்கள் குரு இருக்கிறார், இறைவனை காட்டுகிறார். ஹூ என்ற எழுத்து, ஆம் இரண்டு எழுத்து, அவர் எடுத்த அந்த புத்தகத்தோட தலைப்பு. அந்த குரு வந்ததுக்கு பிறகு நீங்கள் உணர்றீங்க, நீங்களும் இறைவனையும் தான் உணர்கிறீர்கள். எல்லாம் சென்ற புன் மூன்றாவது எழுத்து ஐ, ஹூ ஆம் ஐ. அப்போ நான் மட்டும்தான் இருக்கிறேன், நானும் அதுவும் வேறில்லை என்று சொல்லக்கூடிய அத்வைத்த நிலை. இதை உணரத் துவங்கிவிட்டால் மிக பெரும் தோஷங்கள் கூட உடனடியாக விலகத் துவங்கும். ஐயா இதெல்லாம் எங்களால் முடியாதுங்க, படிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கக்கூடியவர்கள் ரமண மகரிஷியின் ஒரு புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த புகைப்படத்திற்கு இந்த வருடம் உங்களால் ஆன வகையிலே ஏதோ ஒரு மலர்களை தூவி வீட்டிலே தியானம் செய்ய துவங்குங்கள். நான் எப்பவுமே ஏதோ ஒரு கருத்தை சொல்கிறேன் அப்படின்னா நானே மட்டும் சொல்ல மாட்டேன், அதற்கு ஏதோ ஒரு அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கும்.
சமீபத்திலே யோசித்து கொண்டிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மக்களுக்கு பல்வேறு கிரக சேர்க்கைகள் இருக்கிறது, இதற்கு ஒரு தீர்வே இல்லையா என்று சொல்லி சுகபிரம்ம மகரிஷியிடம் வேண்டிக் கொண்டிருந்தேன். திடீர்னு ஒரு ஊந்துதல், சரிங்க கிளம்புப்பா வண்டியில் அப்படின்னு என் வாகன ஓட்டுநர்கிட்ட சொல்லிட்டு நானும் என் மனைவியும் கிளம்பிக்கிட்டே இருக்கோம். சென்று கொண்டே இருக்கிறோம். ஒரு இடத்திலே வண்டி வாகனம் தடைப்பட்டு நிற்கிறது. அந்த வண்டி வாகனம் தடைப்பட்டு நின்ன உடனே ஒரு இடத்திற்கு செல்கிறோம். அவர்கள் சொல்கிறார், அங்கே ஒரு மனிதர், ஐயா லிஃப்டிலே மேலே போயிட்டு வாங்க ஐயா அப்படின்னார். லிஃப்டில் ஏறினோம். மேலே சென்றால் அது ஒரு ரமணரின் ஆலயமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு கால் மணி நேரம் தவம் செய்து கொண்டிருந்தோம், தியானம் செய்து கொண்டிருந்தோம். ஏதோ எண்ணத்திலே சுகர் சொல்கிறார், இல்லை இந்த வருடம் மக்களுக்கு ரமண மகரிஷி தான் ஒரு பெரிய தீர்வை தரப்போகிறார், இதை சற்று வேடிக்கை பண்ணி பாருனர். ஒரு மனிதர் எங்கேருந்து வந்தார். சார் அந்த லிஃப்டில் எப்படிங்க சார் வந்தீங்க, அந்த லிஃப்ட் ரொம்ப நாளாக வேலை செய்யலையானார். அப்பா என்னையா சொல்கிற, மேலே ஏறிட்டோம் வந்துட்டோம், ரமண மகரிஷிக்காக தியானத்தை செஞ்சுட்டோம், கீழே மனுஷனை பார்த்தேனே அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்கய்யா அப்படின்னார். அப்பொழுதுதான் உணர்ந்தோம், நம்மை தாண்டி ரமணர் இருக்கின்றார். இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருடனும் ரமண மகரிஷி இருக்கின்றார். இந்த ஆண்டிலே நலம் பெற, நல்லவை பெற ரமண மகரிஷியின் தியானம் மிக மிக முக்கியம். ரமண மகரிஷியை அவ்வப்பொழுது ஓம் நமோ பகவதே ரமணாய என்று சொல்லவும், ரமண மகரிஷி சார்ந்த பாடல்களை கேட்கவும். ரமண மகரிஷி அவர் வாழ்ந்த பொழுது மட்டும் அற்புதங்களை செய்யலைங்க, இப்பொழுதுமே செய்து கொண்டிருக்கின்றார். அவர் இறை தேடலுக்கு மட்டும் இல்லை, இறை தேடுவது உணவிற்கும் எத்தனையோ பேருக்கு அன்னதானம் செய்திருக்கின்றார். பலருக்கு வாழ்க்கையிலே நோய் நொடிகளை நீக்கியிருக்கின்றார், கவலைகளை போக்கியிருக்கின்றார். இப்பொழுது உங்கள் கவலைகளை போக்குவதற்காக உங்களை கேட்க வைத்து கொண்டிருக்கின்றார், உங்களை பார்க்க வைத்து கொண்டிருக்கின்றார், உங்களுடன் இருக்கின்றார். எனவே அவ்வப்பொழுது ஞாயிற்றுக்கிழமைகளாவது ஒரு பத்து நிமிடம், அதிகம் தேவையில்லைங்க, ரமண மகரிஷியின் பாடல்களை கேளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல என்று சொல்ல சொல்ல பெரும் சிறப்புகளை தரப்போகிறது. மீண்டும் சந்திப்போம். சிவ சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.